Ilakkiya serial அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இலக்கியா இப்பதான் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா இலக்கியா இது வரைக்கும் இது புது விதமான ட்விஸ்ட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்கேவை என்ன சொன்னா ஆஃப் ஆவான், அதை சொல்லிட வேண்டியதான். இதுக்கு மேலே மறைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஆனா இலக்கியா நினைச்சது ஒண்ணு, அங்க நடந்தது மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. என்ன அப்படின்னா, நம்ம இலக்கியா க நம்ம எஸ்எஸ்கேவை பார்த்து ரேவதி பத்தியும் SSK ரேவதிக்கு பிறந்த குழந்தை தான் அந்த கௌதம் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடலாம், இதுக்கு மேல நாம இதை மூடி மறைக்கிறதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம இலக்கியா முடிவு பண்ணிட்டாங்க. இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் இந்த உண்மை SSK தெரிஞ்சதுன்னா, ஐயோ நம்ம பையன்தான் கௌதமா, அடடா இது தெரியாம போச்சு, இது தெரியாம நம்ம பையனை அழிக்கிறதுக்கு நாமளே இவ்வளவு வேலை பார்த்துருக்கோம் பாரு, இது ரொம்ப தப்பு, இது பெரிய தப்பு, நாம இதுக்கப்புறம் கௌதமை விட்டுடணும் அப்படின்னு நம்ம SSK ஒதுங்கிடுவாரு அப்படின்னு தான் நம்ம இலக்கியா முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம SSK அப்படியாப்பட்டவரா? SSK பொறுத்த வரைக்கும் தான் வாழணும் அப்படின்னா எத்தனை பேரை வரையும் கொல்றதுக்கு தயங்க மாட்டான் அப்படிங்கிறது இலக்கியாவுக்கு தெரியல. இலக்கியா நேரா கிளம்பி நம்ம எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்கு போறாங்க. அதுவும் கையில ஒரு கிஃப்டோட. ஸோ SSK பிறந்தாலும் அதுமா SSK இலக்கியாவை பார்த்துட்டு, என்ன இலக்கியா இங்க வந்திருக்க? ஓ சொத்துலாம் நம்ம கைவிட்டு போக போகுதுன்னு என்னிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது சொத்தை தக்க வச்சுக்கலாம்னு பார்க்க வந்திருக்கியா? இங்கே பாரு இலக்கியா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நடந்தாலும் சரி சொத்து இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாது. நீங்க நடு ரோட்ல பிச்சை எடுக்க தான் போறீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு நம்ம SSK நக்கலா பேசுறாரு. நம்ம இலக்கியா உடனே, இங்கே பாரு SSK, நீ தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்க, எங்களுக்கு சொத்து தான் ஒன்றும் முக்கியமே இல்லை. அது மட்டும் இல்லை, உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச தான் நான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த கிஃப்ட் நீ முதல்ல வாங்கி பிரிச்சு பாரு, இந்த கிஃப்டை உன் வாழ்க்கையில நீ மறக்கவே மாட்ட, அப்படியாப்பட்ட ஒரு கிஃப்ட் நான் கொண்டு வந்திருக்கேன், பிரிச்சு பாரு அப்படின்னு இலக்கியா கொடுக்குறாங்க. நம்ம எஸ்எஸ்கேவும் அந்த கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்றாரு. பார்த்தா ஒரு மொபைல் ஃபோன். அந்த மொபைல் ஃபோனை ஓப்பன் பண்ணி பிரிச்சு பார்த்தா அந்த மொபைல் ஃபோன்ல ஒரு வீடியோ. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, SSK நம்ம ரேவதி தான் என்னுடைய எக்ஸ் காதலி, அவளை வந்து கொல்லாம விட்டதுக்கு காரணமே அவளுக்கும் எனக்கும் பிறந்த ஒருத்தவன் இருக்கான், ஒரு பையன். அந்த பையன் யாருன்னு தெரியல, அவன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அந்த ரேவதிய ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம SSK பேசுனது இருக்கு. அதை பார்த்தோன்னே SSK லைட்டா ஜர்க்காவாரு. என்ன இது, ஐயோ இது எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு. SSK இந்த வீடியோ கிடைச்சது ஒன்றும் முக்கியம் இல்லை, இந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வரலாறு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் முக்கியம். அதாவது நீங்க பிறந்த நாளுக்கு எல்லாரையும் கூப்பிட்டீங்கல்ல, ஆனா மெயினான ஆள் யாரு? உங்க மனைவியும் உங்க புள்ளையும். அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட மறந்துட்டீங்க SSK, அதுதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலான்னு வந்திருக்கேன். என்ன என்ன சொல்ற நீனு? ஆமா SSK, இந்த பிறந்த நாளுக்கு உங்க முதல் மனைவி ரேவதியை கூப்பிடவே இல்லை, அதே மாதிரி உங்க முதல் மனைவிக்கு பிறந்த புள்ள கௌதம கூப்பிடலையே. இலக்கியா சொன்ன உடனே SSK பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்ன கௌதமா?
கௌதம் என் புள்ளையா? ஆமா SSK, ரேவதிய எதுக்கு அவரு அவருடைய வீட்டுல வச்சுக்கிட்டு இவ்வளவு பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்கிறான்னு உங்களுக்கு இன்னுமா புரியல? ஏன்னா கௌதம் ரேவதி அம்மாவுடைய புள்ள, ரேவதி அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிறந்த புள்ளதான் கௌதம். இது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கௌதம் எதனா பண்ணிடுவீங்க அப்படின்னு தான் ரேவதி அத்தை உங்க ஆபீஸ்க்குள்ளேயே பூந்து உங்களை கொல்ல பார்த்தாங்க. ஸோ இப்ப புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க பழிவாங்கன்னு துடிக்கிறீங்களே, அது வேற யாரும் இல்லை, உங்க அத்தம் தான், உங்க புள்ளதான் கௌதம் அப்படின்னு இலக்கியா சொன்ன உடனே SSK அப்படியே பயங்கரமா டென்ஷன். இலக்கியா உடனே, என்ன SSK இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இப்பயும் ஒன்றும் கெட்டு போயிடல, இதுக்கப்புறமாச்சும் நீங்க கொஞ்சமாவது திருந்துற வழியை பாருங்க. நம்ம புள்ளைய போய் நம்மளே பழிவாங்க நினைச்சோமே அப்படின்னு உங்களுக்கு குற்றம் அடிச்சா இருக்கலாம், அதுக்காக என்ன பண்ண முடியும்? இதுக்கப்புறமாச்சும் கௌதம அழிப்பேன், கௌதம ஜெயிலுக்கு அனுப்புவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போடாம கொஞ்சமாவது மனுஷனா மாறி திருந்தி வாழ்ற வழியை பாருங்க SSK சொன்ன உடனே இலக்கியா கிளம்புறாங்க. SSK ஒரு நிமிஷம் இல்லை இலக்கியா, என்ன கௌதம் என் புள்ளன்னு தெரிஞ்சதும் நான் அப்படியே ஐயோ என் புள்ளைய பழிவாங்க பார்த்தேன்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்ணுவேன், கண் கலங்கி நிற்பேன் அப்படின்னு நீ தப்பு கணக்கு போட்டுட்ட இலக்கியா. கௌதம் என் புள்ளையா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீ ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் அந்த கௌதம் ஒரு எதிரியா தான் நான் பார்த்தேன், அவனை அழிக்கும்னு தான் நினைச்சேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா எப்ப அவ ஏன் புள்ளன்னு தெரிஞ்சதோ இதுக்கு மேல அவன் உயிரோட இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை இலக்கியா. அன்னைக்கு மிச்சம் வச்சது இன்னைக்கு ஆலமரமா வளர்ந்து வந்து என்னையே எதுக்குது. அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்ப தெரிஞ்சு போச்சுல இலக்கியா, இதுக்கு மேல அந்த கௌதம் சும்மா விட போறது இல்லை, அவன் என் பையன் தெரிஞ்சு போச்சுல. இதுக்கப்புறம் அந்த ரேவதி என் பையன் சொன்னியே அந்த கௌதம் ரெண்டு பேரையும் என் கையால நானே அணு அணுவா கொல்ல போறேன். இதுக்கப்புறம் தான் கௌதமுக்கு ஆபத்தே இருக்கு. இது வரைக்கும் கௌதம பிஸ்னஸ் ரீதியா நான் தோக்கடிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இதுக்கப்புறம் அவன் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவனா ஆயிட்டான். அவனை உடனே இமிடியேட்டா பரலோகத்துக்கு பார்சல் பண்றேன். இங்க SSK பேச்சு கேட்டு இலக்கியா ஷாக் ஆகுறாங்க. SSK நீலாம் ஒரு மனுஷனா? உன் புள்ளன்னு தெரிஞ்சு கூடவா நீ கௌதம கொல்ல பாக்குற? ஏய், யார் யாருக்கு புள்ள? அதெல்லாம் பழைய கதை. ரேவதியை மட்டும் கல்யாணம் பண்ணி கௌதம பெத்துக்கிட்டு நான் அப்படியே வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துட்டேனா? ஆ, தாட்சாயணிங்கிற ஒரு தங்க முட்டை மட்டும் எனக்கு கிடைக்காம இருந்தா நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய எஸ்எஸ்கேவா உயர்ந்திருக்க முடியாது. என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் உயரத்துக்கும் காரணம் தாட்சாயணி தான். ஆனா அந்த வளர்ச்சியும் உயரத்தையும் அழிக்க பாக்குறது அந்த ரேவதியும் கௌதமும். ரெண்டு பேரையும் என் கையாலேயே கொல்ல போறேன் இலக்கியா, கையாலேயே கொல்ல போறேன்.
அப்படின்னு SSK சொல்றாரு. அப்பதான் நம்ம கார்த்தி வந்துட்டு இருக்கான். கார்த்தி வரவும் இலக்கியா பார்த்து இவங்க எதுக்கு இங்க நிக்கிறாங்க அப்படின்னு வாசல்ல அப்படியே ஸ்டக்கா நிக்கிறாரு. அப்பதான் SSK சொல்றாரு, இங்க பாரு இலக்கியா, இது வரைக்கும் கார்த்தியை கடத்தினது நாங்க தான். கார்த்தியை கடத்தி அந்த பழியை வச்சு கௌதம ஜெயிலுக்கு அனுப்பணும், பிசினஸ்ல அவனை ஒட்டுமொத்தமா காலி பண்ணணும், அவனை நடுத்தருக்கு கொண்டு வரணும், சொத்தெல்லாம் பிடுங்கி கார்த்திகிட்டையும் அஞ்சலிட்ட கொடுக்கணும்னு நினைச்சது எல்லாமே உண்மைதான். ஆனா இது எல்லாமே பிசினஸ்ல நான் அவன் மேல இருந்த ஒரு பகையினால பண்ண நினைச்சேன். ஆனா எப்போ நீ அவன் ஏன் புள்ளன்னு சொன்னியோ இதுக்கு மேல அவனை விட்டு வைக்க போறதில்ல. அவனை மட்டும் இல்ல, அவன்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் புடுங்கி அந்த கார்த்திய கடத்தின பழியை தூக்கி அவன் மேல போட்டு அதை வச்சு அவனை கொன்னு அந்த பழியை கார்த்தி மேல போட்டு கார்த்தியையும் குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமா ஜெயிலுக்கு அனுப்ப போறேன். SSK என்ன சொல்ற நீனு? ஆமா இலக்கியா, ஆமா. ஏன்னா அந்த கௌதம அன்னைக்கே நடுத்தல விட்டுறதுக்கு இந்த ஜானகி கார்த்தி குடும்பம் தானே அவனை தூக்கி வளர்த்து அவனை இவ்வளவு பெருசா ஆளாக்கி விட்டுருக்காங்க. அவனை அவ்வளவு பெருசா ஆளாக்குறதுதான் இன்னைக்கு அவன் எனக்கே வந்து யமனா நிக்கிறான். அந்த பாவத்துக்கு அந்த குடும்பமே ஒண்ணு இல்லாம அழியணும், அவங்கள அழிக்காம நான் விட போறது இல்லை அப்படின்னு SSK இலக்கியாட்ட சேலஞ்ச் பண்றான். இது எல்லாத்தையுமே நம்ம கார்த்தி ஓரமான்னு பாக்குறாரு. அப்படின்னா நம்மளை கடத்தினது கௌதம் அண்ணன் இல்லையா, இலக்கியா நீ கிடையாதா, எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவோட வேலையா? அப்போ கௌதம் SSK பையனா? ஐயோ, இவன் இவ்வளவு பெரிய ஒரு மோசக்காரனா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. பெத்த புள்ளன்னு தெரிஞ்சிருந்து கூட அழிக்கிறதுக்கு இப்படி துடிக்கிறானா, இவன் மனுஷனே கிடையாது. இவன் நம்ம விட்டு வச்சோம் பாத்தியா, இது நாம பண்ண மிகப்பெரிய தப்பு. இவன் பேச்சை கேட்டு அண்ணனையும் அண்ணியையும் அம்மாவையும் நம்ம ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டோம், காயப்படுத்திட்டோம். இதுக்கெல்லாம் பிராய்ச்சித்தமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கார்த்தி பயங்கர கோவத்துல நின்னுட்டு இருக்கான். இலக்கியா ஒண்ணு, இங்க பாரு SSK, நான் இந்த உண்மையெல்லாம் உன்கிட்ட சொன்னதுக்கு காரணமே உன்னால இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான். ஆனா தெரிஞ்சிருந்து கூட நீ இப்படி எங்களை அழிக்கும்னு நினைக்கிறேன்னா உன்னை இதுக்கு மேல உயிரோட விடுறதுல அர்த்தமே இல்லை. உன்னை கௌதம்கிட்ட சொல்லி என்ன பண்ற மட்டும் பாரு அப்படின்னு இலக்கியா பயங்கர கோவத்தோட அங்கிருந்து கிளம்பியும் போறாங்க.